வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் ஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம் பாடலுக்குப் பின் பதிவை தொடர்வோம் அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சீரகினை மெல்லே நானாரோ என்று தாலாட்ட பின் மாறாரோ வந்து பாராட்ட எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே வளர்ப்பதிலே வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் திரைப்பயணத்தல் புரட்சி நடிகர் எம்ஜிஆரவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தமிழக திரையரங்கல் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை அகில உலக திரை உலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் திரையரங்கள் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்புகள் உருவான மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் நீடிக்க தலைவணங்கு திரைப்படத்தின் சிறப்பு பார்வை உமையாம்பால் பிக்சர்ஸ் தயாரிப்புகள் வெளியான மக்கள் திலக்கம் எம் சிறுவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் வெளியான ஆண்டு மார்ச் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு திரைப்படம் வெளியான திரையரங்குகள் ஓடியன் மணி உமா மகாராணி கிருஷ்ணமேனி மற்றும் தென்னகங்கம் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குறித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் திரைப்படத்தின்றி பதினெட்டில் திரைப்படத்தின் நீளம் நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு மீட்டர் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் பாடல்கள் ஆறு பாடல்கள் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எம் என் நம்பியார் பி கே ராமசாமி எஸ் வி ராமதாஸ் தேங்காய் சீனிவாசன் வி கோபாலகிருஷ்ணன் எம் பாலையா சிவம் பி எஸ் ராகவன் ஐசரி பேலன் நேதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலையரசி லதா எஸ் வரலட்சுமி புஷ்பலதா ரோஜா ரமணி ரங்கம்மாள் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல இந்திய திரையுலகம் மட்டுமல்ல அகில உலக திரை உலக வரலாற்றிலேயே பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் முதல் இந்திய திரைப்படம் மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பாபெரு வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் பைக் ரேஸ் வைத்து எடுக்கப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் டிசம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை முதல் நெல்லை மாவட்டம் கடையநல்லூர் மகாராஜா திரையரங்குகள் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள் மக்கள் திலகம் எம் ஜி அவர்களின் நீரிக்கி தலைமணங்கு திரைப்படம் மக்கள் திலகம் எம் ஜி அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நீரிக்கை தலைமணங்கு திரைப்படத்திரை டிசம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை முதல் திரையிட்ட கடையநல்லூர் மகாராஜா திரையரங்கு உரிமையாளர் மகாராஜா திரையரங்கு பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகர்கள் அனைவருக்கும் மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் அகில உலக அமைங்கம் வாழும் எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தினை திரையிட்டு திரையிட்டதற்காக மகாராஜா திரையரங்கு உரிமையாளருக்கு மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் பாபேர் வெற்றி திரைப்படங்கள் நெல்லை மாவட்டத்தில் திரையிடும் பொழுதெல்லாம் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் ஒன்றத்தி இரண்டு மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட் அவுட்டிற்கு மாலை அணிவித்து பால் அபிஷேகம் மலர் அபிஷேகம் பூஜைகள் செய்து ஆரவரம் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கில் கொண்டாடி வரும் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் நெல்லை மாவட்டத்தின் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலக்கம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் அமைங்கம் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் எம்ஜிஆர் பக்தர்கள் எம்ஜிஆர் விசுவாசிகள் எம்ஜிஆர் அபிமானிகள் திரைப்பிரபலங்கள் திரை நட்சத்திரங்கள் யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் நீரிக்கி தலைமணங்கு திரைப்படத்தின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட் சீலம் பதிவிடப்படுகிறது ஷார்ட் சீலம் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் திரைப்பிரபலங்கள் திரை நட்சத்திரங்கள் யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிமன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் திரைப்பிரபலங்கள் திரை நட்சத்திரங்கள் யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் திரைப்பிரபலங்கள் திரை நட்சத்திரங்கள் யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிமன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் மேலும்